கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 15:8. துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். இல்லையா? இங்கே கர்த்தருக்கு என்ன பிரியம்னு சொல்லி சாலமோன் ஞானி அழகாக நீதிமொழிகளில் எழுதியிருக்கிறாரு. ஆண்டவருக்கு என்ன பிரியமா? செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். அதாவது குற்றமில்லாதவர்களுடைய ஜெபம், நீதிமான்களுடைய ஜெபம், உத்தமர்களுடைய ஜெபம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு அந்த வரிசையில் தானியேல் தான் நினைவுக்கு வருகிறார். தானியேலை குற்றப்படுத்தும்படி எத்தனையோ முகாந்திரம் தேடுறாங்க. ஆனாலும் ஒரு முகாந்திரமும் கண்டுபிடிக்க முடியல. காரணம், அவன் குற்றமற்றவன், உண்மையுள்ளவன் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தானியேலுடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது சொல்லி அந்த தானியேலில் பிரியமானவனேன்னு சொல்லி ஜெபிக்கிறதுக்கு முன்னாலே பதில் வந்துடுது. தானியேல் 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தானியேல் 9:9-23, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. அப்போது தானியேல் செம்மையானவனாக, குற்றமற்றவனாக, உத்தமனாக, நீதி உள்ளவனாக வாழ்ந்தபடினால் அவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது. எனவே அவனுடைய ஜெபத்துக்கு இங்கே பதில் கிடைக்கிறத பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட தானியேலை போல நாம் குற்றமற்றவர்களாய் வாழ வேண்டும், செம்மையானவர்களாய் வாழ வேண்டும். பாருங்கள், சாதாரணமான சொந்த தேசத்தில் இல்லை தானியேல், அடிமையாக கொண்டு போகப்பட்ட அந்நிய தேசத்தில் அங்கே கர்த்தருடைய மகனாக செம்மையானவனாக வாழ்ந்தபடினால பார்க்குறோம். அவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது சொல்லி பார்க்குறோம். ஆகவே நாமும் தானியேலை போல செம்மையானவர்களாக இருந்து நாமும் ஜெபிக்கும்போது நம்முடைய ஜெபம் கூட அவருக்கு பிரியமாக இருக்கும் என்பதில் எந்த அளவுக்கும் சந்தேகமே இல்லை. ஆகவே தானியேலை போல நாம் செம்மையானவர்களாய் வாழ பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். இயேசுக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. தானியேலை போல நாங்கள் செம்மையானவர்களாய் வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.